ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நம்ம ஹைதராபாத்துக்கு நம்ம வந்து போயிட்டு வந்து இன்றைக்கி தான் வந்து வீட்டில் சன்லைட்டில் நிற்கிறேன். நம்ம ஞாயிற்றுக்கிழமை இரவு வந்து கிளம்புனாங்க ஹைதராபாத்துக்கு. திங்கக்கிழமை அங்கே ரீச் ஆகிட்டாங்க. ஆனால் ஈவினிங் ஆயிடுச்சு. பதினேழு மணி நேரம் ட்ராவல் வந்துச்சு. ஓகேங்களா? நம்ம சேலத்துலேருந்து காச்சிக்கோடா போய் அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம இறங்கும் போது சரியாக பதினேழு மணி நேரம் ஆயிடுச்சு. அதன் பிறகு ஈவினிங் டாக்டர் தான் இருந்தாங்க. நம்மளுடைய டாக்டர்ஸ் இல்லை. இதுமாரி நாங்கள் ரெகுலராக அட்மிட் ஆகிறதுக்கும் லாங்குவேஜ் ரிலேட்டடாக தமிழ் தெரியக்கூடிய ஒரு டாக்டர், அஸ்லாம் டாக்டர்னு சொல்லுவாங்க. இங்கே காலையிலோட இங்கே கிளம்பிட்டாங்க. மதியம் வந்து இங்கே இல்லை. அதனால் எங்களால் அட்மிட் ஆகிறதுல வந்து சிரமமாக வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷனு. ஏன்னா ஒரு அஞ்சு பேர்த்த வந்து அட்மிட் பண்ணோம். அதனால் என்னாச்சுன்னா மறுபடி இன்னொரு டாக்டர்ஸ் கோமலவல்லின்னு சொல்லுவாங்க, அவங்க நல்லா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம மொத மொதல் போகும்போது ஒரு டாக்டர்ஸ் அவங்க வந்து வெளி மா மாநிலத்துக்கு மறுபடியும் டியூட்டி மாறி போயிட்டாங்க. ஏன்னா ஒட்டுக்கா அங்கே வந்து பார்த்திங்கன்னா அட்மிட் ஆகிறதுங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா மொத்த இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் மொத்தம் இருபத்தி நாலு ஆண்கள் மட்டும் தான் அங்கே தங்க முடியும். பெண்கள் கூட ஒரு முப்பது பேருக்கு மேலே தங்கலாம். பெட் வசதி உண்டு. ஏன்னா ஆண்கள் வார்டு வேறு, பெண்கள் வார்டு வேறு. அதில் குழந்தைகளுக்கும் அட்மிட் உண்டு. அப்படிங்கும்போது லோக்கல் பீப்புள் பெரும்பாலும் அங்கே வந்து ஆதிக்கம் செலுத்துவாங்க. அதுக்கு அடுத்ததாக கேரளா பீப்புள் ஆதிக்கம் செலுத்துவாங்க. அதுக்குன்னு அடுத்ததாக தான் நம்ம தமிழ் பீப்புள், மற்ற நண்பர்கள். பழைய மாரி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இப்போ அந்தளவுக்கு கிடையாது. ஏன்னா விலை மாற்றங்கள் ஏறிடுச்சு. அதனால் கொஞ்சம் ஃபினான்ஸ் அதிகமாக போகுது. இப்போ நீங்கள் ஒரு குறைஞ்சபட்சம் ஐயாயிரரூபா டு ஆறாயிரரூபா வேணும் நம்ம போய் அட்மிட் பண்ணிட்டு நம்ம வர. அதனால் அதை பற்றிலாம் இன்னும் கிளியராக நான் வந்து நண்பர்கள் அங்கே அப்டேட் கொடுப்பாங்க. அங்கே என்னாச்சும் இப்போ உணவு முறைகள் மாறி இருக்குதா என்ன ஏதுன்னு சொல்லி. ஏன்னா நம்ம அட்மிட் ஆகலை, நம்ம திருப்பி வந்துட்டேங்க மெடிசின்ஸ் வாங்கிட்டு. அஞ்சு நண்பர்கள் அங்கே இருக்கிறாங்க. யாராச்சும் நீங்கள் அங்கே போய் தங்க விருப்பப்பட்டால் நம்ம வாட்ஸ்அப் பண்ணி தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா எண்பது சதவீதம் ரிசல்ட் கண்ட ஒரு ஐயா அங்கே வந்து தங்கியிருக்கிறார். ரெண்டாவது முறை தான். ஓகேங்களா? மற்ற நண்பர்கள் ஐந்தாவது முறை தங்குறாங்க. எதுக்கு அவங்க மட்டும் அஞ்சு முறை போயிருக்கிறாங்க, ஏன் ரிசல்ட் வரலையா அப்படின்னா, அந்த ரெண்டாவது முறையாக இப்போ ரிசல்ட் வந்த நண்பர் டெடிக்கேட்டாக ஃபுல்லாக எபோட் போட்டிருக்கிறாரு. ஓகேங்களா? அவங்க வந்து கொஞ்சம் அலட்சியம், அலட்சியம்னு சொல்கிறத விட வேலை வாய்ப்பு, எங்களுடைய வேலை பளு. அதனால் வேலைகள் வந்து வெயிலில் பார்க்குறது, ஹோட்டல் உணவு சாப்பிட்றது ப்ராப்பராக வந்து கடைப்பிடிக்கலை. அதுதான். அதனால் எங்களுக்கு கொஞ்சம் ரிசல்ட்டு கொஞ்சம் ஸ்லோ. அதனால் மறுபடியும் மீண்டும், அதாவது அங்கே இருந்த ரிசல்ட்டு வீட்டுக்கு வந்த ரிசல்ட் இல்லை அப்படின்னு வச்சுங்களேன். நம்ம இப்போ கடைப்பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். நானாகட்டும் அப்படி தான். ஏன்னா இப்போ அடங்கொய்யால் விவசாயம் நம் பூச்சிக்கொல்லி மருந்து அடிச்சிட்டு இருக்கிறாங்க செடிகளுக்கு. இது கேட்டாவே எனக்கு வந்து கோபம் வரும்.
இது சவுண்டு குறையிட்டுங்க, நான் உங்களுக்கு தொடர் அடுத்த டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன்.
நண்பர்கள் ஒவ்வொருத்தரும் நம்மிடம் கேட்குறது என்னென்னா, இந்த மருத்துவமனைக்கு எத்தனை பேர் போயிருக்கிறாங்க, அதில் எத்தனை பேருக்கு ரிசல்ட் வந்திருக்குது, அவங்களோட புகைப்படம் அனுப்ப முடியுமா, அவங்களோட ஃபோன் நம்பர் அனுப்ப முடியுமான்னு கேட்குறீங்க. இதில் நண்பர்கள் நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். இப்போ ஒரு சிலர் முன் வந்து எங்களோட புகைப்படம் ஃபோன் நம்பர்லாம் வந்து கொடுத்தாங்க. நாமளும் ஒரு சிலர்கிட்ட அனுப்பியிருக்கிறோங்க, அல்லது நேரடியாக வரங்கிட்ட நம்ம காமிச்சிருக்கிறோங்க. இதில் அத்தனை பேர்த்தையும் குணமானவங்களுடைய புகைப்படத்தை கேட்க முடியுமானா வாய்ப்பு குறைவு தான், கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட பாயிண்ட் ஆஃப் நம்ம யோசிக்கணும். ஒரு பெண்ணாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க எங்கள் ஹஸ்பண்ட்டை அனுமதி வாங்கணும், எங்கள் மாமனார் மாமியார்ட்ட அனுமதி வாங்கணும். அதை தாண்டி எங்கள் ஃபோன் நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம போல் நண்பர்கள் அத்தனை பேருமே நல்லவர்கள் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அவங்க பாயிண்ட் ஆஃபில் அவங்க சொந்த பந்தம் என்ன நினைப்பாங்க, ஒரு பெண் வந்து இவ்வளோ நேரம் ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம போல் நண்பர்கள் வந்து அதீத பயத்தினால் அதிகமாக சந்தேகப்பட்டு இது உண்மையிலே குணமாகுமா, பரப்பி விட்டுறாதா, இதுக்கு என்னென்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்கன்னு சொல்லி விடாமல் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அவங்க ஒரு டைம் வந்து உங்கள் கால் அட்டன் பண்ணி சொல்லலாம். ஆனால் ஒவ்வொரு டைமும் இங்கே வந்து இப்படியே பண்ணுவாங்கன்னா அது வந்து அவங்க கோவப்பட்டுறாங்க. விடாமல் இதையே கேட்டுக்கிட்டு இருந்தால் நம்ம செயல்பாட்டில் இறங்கணும். நம்ம கேட்குறத விட செயலில் இறங்கினா தான் நம்ம சீக்கிரம் வந்து அதில் வந்து வெற்றி காண முடியும். அந்த வகையில் தான் இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வகையில் சந்தேகம் இருக்குது அப்படின்னா, இந்த மருத்துவமனையில் நல்லா க்யூர் ஆனவங்க தங்கியிருக்கிறாங்க. நீங்கள் அங்கே போகும்போது லைவாக எங்களை வந்து ஒரு மாதம் எங்களை சந்திக்கலாம். அவங்க மட்டும் கிடையாது, ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் வராங்க. அவங்களோட பழைய புகைப்படத்தை வந்து பார்க்க முடியுது. இப்போ உள்ள இங்கே லைவ் ஃபோட்டோஸ் வீடியோஸை நீங்கள் லைவாகவே பேசி தெரிஞ்சிக்க முடியுது. அப்போ எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் வந்திருக்குது, எப்படி வெற்றி கண்டிருக்கிறாங்க, அங்கே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வராங்கங்கிறது வரைக்கும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். இந்த முறை மருத்துவ பயணத்தில் இடம்பெற்றுள்ள ஐந்து நண்பர்களில் ஒரு நண்பர், ஒரு ஐயான்னு சொல்லலாம். அவருக்கு வயது ஐம்பதுக்கு மேற்பட்டு இருக்கும். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பது சதவீதத்தோட ஃபஸ்ட் டைம் வந்தார். முகம், கை, கால், உடம்பு முழுசும் ஒரு எண்பது சதவீதம், இருபது சதவீதம் தான் வெண்புள்ளி இல்லை. அவர் ஆறு மாத ட்ரீட்மெண்ட்டில் அவர் பார்த்திங்கன்னா அறவே முகத்தில் அழிச்சிட்டார் இந்த ஒயிட் பேச்சஸை. உடம்புலையும் இல்லை, இப்போ கை காலில் மட்டும்தான் இருக்குது. அது வீக்கான பகுதி, ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒயிட் பேச்சஸ் இருந்தனால அது அதேமாரி கொஞ்சம் ஸ்லோவாக தான் குணமாகும். இருந்தாலும் இந்த ஆண்டு ஆறு மாதத்துக்குள்ளார, அதாவது ஒரு ஆண்டுக்குள்ளார முற்றிலுமாக மேல் ரீதியாக அவர் வெண்புள்ளியை அழிச்சிடுவார். அந்த ஆண்டு ஒரு ஆண்டுக்குள்ளார உள் ரீதியாக அழிச்சிடுவார். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் விடாமுயற்சியாக தன்னம்பிக்கையாக செயல்படுறாரு. அவரோட புகைப்படத்தை கேட்டாங்க, ஃபோன் நம்பர் கேட்டாங்க. ஆனால் அவர் வேலை பளு காரணமாக தர மறுத்துட்டார். மேபி அவரை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கணுமா, அவர் இப்போ அங்கே அட்மிட்டில் தான் இருக்கார். நீங்கள் போய் கூட நீங்கள் சந்தித்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். அண்ட் அதே போல் எல்லாத்திட்டையும் நம்ம ஃபோன் நம்பர் ஃபோட்டோஸ் எதிர்பார்க்க முடியாது.
நண்பர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒருத்தருடைய அனுமதியின்றி அவங்களுடைய புகைப்படத்தையோ ஃபோன் நம்பரையோ நம்ம யாருக்கும் பகிர்ந்துக்க மாட்டோங்க. அதனால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பல முறை ஹாஸ்பிட்டலுக்கு நண்பர்கள் அழைச்சிட்டு போயிருந்தாலும் யாருடைய புகைப்படத்தையும் நம்ம வந்து சோசியல் மீடியாவில் வந்து பகிர்ந்துக்கலை. ஆனால் அதுக்கான வாட்ஸ்அப் குரூப் இருக்குது அந்த யுனானி ஹாஸ்பிட்டலுக்குன்னு சொல்லி. ஆல்ரெடி தங்கினீங்க அவங்களோட அப்டேட் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. ஏன்னா எல்லாமே ஒரு மாதம் அவங்ககிட்ட பேசி பழகி இருக்கிறாங்க. அதனால் ஒரு நட்பு உருவாகி இருக்குது. அவங்களுக்கு மட்டும் பகிர்ந்துக்குவாங்க. மற்றபடி அந்த தகவலை எடுத்து உங்களுக்கு வந்து நான் வந்து பகிர்ந்துக்க முடியாது. ஓகேங்களா? அதேமாரி இந்த ஹாஸ்பிட்டலை தாராளமாக நம்பலாம். ஏன்னா நம்ம போல் நண்பர்கள் தான். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு பேத்துக்கு மேலே அங்கே மெடிசின்ஸ் மட்டும் வாங்க வராங்க. ரிசல்ட் வரதுனால தான் மறுபடியும் ம ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை முறை மாத்திரை வாங்க அங்கே வந்துட்டுருக்குறாங்க. அது மாதிரி தங்குறவங்களும் தங்க வராங்க. அப்போ நம்ம தாராளமாக இதை நம்பலாம். ஏன்னா பெரிய அளவுக்கு பொருளாதார செலவு வந்து நம்ம ப்ரைவேட்டை கம்பேர் பண்ணும்போது இது கம்மி தான். அட்மிட் ஆகுனா தான் ஒரு ஆறாயிரரூபா ஆகுது. இப்போ அதுவும் விலை ஏறிடுச்சு. மற்றபடி மெடிசின்ஸ் வாங்குறதுங்கிறது ஃபஸ்ட்டு முந்நூறுரூபா தான் ரெண்டு மாதத்துக்கு, இப்போ அறநூறுபா ஆகுது. போக வர நம்ம போக்குவரத்து கட்டணம் தான். ஓகேங்களா? அதுவுமே நம்ம வந்து ஃப்யூச்சரில் கட்டாயம் சென்னையில் வந்து இதோடைய பிரான்ச் இருக்குது, கேரளாவில் இருக்குது, பெங்களூரில் இருக்குது. ஆனால் அட்மிஷன்ஸ் கிடையாது, ப்ராப்பரான இந்த பிளட் செக்கப் இதெல்லாம் கிடையாது. அதை நம்ம ஒரு என்ஜிஓ சார்பில் ரிக்வஸ்ட் வச்சு அதை கொண்டு வர பார்ப்போம்.